அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் கோவை மாவட்டம் சூலூர் வட்டம் தென்சேரிமலை என்று அழைக்கப்படக்கூடிய senjerimalai அருள்மிகு மந்திரகிரி வேலாயுத சுவாமி திருக்கோயிலோட இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான தைப்பூச தேர் திருவிழா பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். குரோதி வருடம் தை மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி நான்கு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை முதல் மாசி மாதம் இரண்டாம் தேதி பதினான்கு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை வரை மிகவும் சிறப்புடன் தைப்பூச தேர் திருவிழா நடைபெற உள்ளது. நான்கு இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமையன்று மாலை ஐந்து முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணிக்குள் தேர் ஆயக்கால் முகூர்த்தம் நடைபெறுகிறது. ஐந்து இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து புதன்கிழமையன்று காலை பத்து மணி முதல் பனிரெண்டு மணிக்குள் கொடியேற்றம் நடைபெற உள்ளது. பத்து இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து திங்கட்கிழமையன்று மாலை ஐந்து மணிக்கு வசந்த திருக்கல்யாண உற்சவம் நடைபெறுகிறது. பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமையன்று அதிகாலை மூன்று மணி முதல் காலை ஆறு முப்பது மணிக்குள் மகா அபிஷேகம், மகா தீபாராதனை, யானை வாகனத்தில் சுவாமி திருவீதி உலா ஆகியவை நடைபெற்று மகர லக்கினத்தில் அருள்மிகு மந்திரகிரி வேலாயுத சுவாமி திருத்தேருக்கு எழுந்தருளுகிறார். அன்று மாலை மூன்று மணிக்கு அருள்மிகு மந்திரகிரி வேலாயுத சுவாமியின் திருத்தேர் வடம் பிடித்து நிலைநிறுத்தப்படுகிறது. இந்த நிகழ்விற்கான ஏற்பாடுகள் மிகவும் சிறப்பான முறையில் நடைபெற்று வருகின்றன. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா அன்பின் ஆன்மீகத்திற்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.